ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் 21ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெப்பச்சலன மழை தொடங்கிச்சு. அந்த மழை தொடங்கியதிலிருந்து இன்றைக்கி 21ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு அளவுக்கு பரவலாக மழை கிடைச்சது. நம்ம வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சாலும் டெல்டா மாவட்டங்களில் அந்த அளவுக்கு மழை கிடைக்கல. ஒரு சில இடங்களில் இந்த மாதத்தில் ஒரு மழை ரெண்டு மழை தான் பெஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் ஒரு மழை பற்றாக்குறையாக இருக்குது. இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை குறைய போகுது. அதாவது இன்னிலேருந்து மழை படிப்படியாக குறையுது. அடுத்த மழை எப்போது தொடங்க போகுது, அது மட்டும் இல்லாமல் கடந்து வந்த பாதை, அதாவது தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கெங்கே எவ்வளோ மழை கிடச்சிருக்கு, இந்த டேட்டாலாம் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்திய வானிலை மையத்துடைய டேட்டாவிலேருந்து எடுத்திருக்கோம். அதை பற்றியும் இந்த ஒரு வீடியோ பதிவில் வந்து ஒரு விரிவான தகவலை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த பதிவு பண்ணக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது இந்த ஒரு மேப் நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த மேப்பில் 1ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தற்போது வரைக்கும் மழை பதிவான இடங்களை வந்து காமிச்சிருக்காங்க. இதில் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிகமாக மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தெலாம் எடுத்துக்கணும்னா நம்ம வந்து அந்த வால்பாறை, அந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் பெஞ்ச மழையை வச்சு அதிகமாக ரீடிங் கொடுத்துருக்காங்க. நீலகிரி மாவட்டங்களில் எந்த அளவுக்கு மழை பெஞ்சதுன்னு நமக்கு வந்து அந்த லோக்கல் ஏரியா பீப்புள்ஸ் தான் தெரியும், நமக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆனால் அங்கேயும் மழை அதிகமாக பதிவாகிறதா சொல்லியிருக்காங்க, கன்னியாகுமரி உட்பட. இதனை தவிர்த்து நம்ம பார்த்திங்கன்னா அதிக மழை கிடைக்காத இடங்கள், அதாவது மழை பற்றாக்குறையான இடங்கள் பார்க்கும்போது தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தென்காசி மாவட்டங்கள், நம்முடைய வட மாவட்டங்களான சென்னை, செங்கல்பட்டு, அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறையாக இருக்குது. இது இப்போது வரைக்கும் இயல்பை விட சற்று குறைவான அளவில் மழை கிடைச்சிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலான மழை, ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கு. அதாவது நம்ம மத்திய மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது சேலம் மாவட்டம், ஈரோடு, அதே போல் நாமக்கல், கரூர், திருச்சி மாவட்டத்தில் பெருசாக மழை இல்லை. ஆனால் திருச்சி மாவட்டத்தையும் மார்க் பண்ணியிருக்காங்க. புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாகப்பட்டினம், திருவாரூர், அரியலூர் மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழை கிடைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது என்னால் சத்தியமாக நம்ப முடியல. இந்த டேட்டா அவங்க வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் தமிழ்நாட்டில் இத்தனை நாள் மழை பெஞ்சது, இன்றைக்கி வந்து மழை குறைய தொடங்கியிருக்கு. அதாவது முதல் கட்டமாக நம்ம வட மாவட்டங்களில் 4ஆம் தேதி தொடங்கிச்சு. விழுப்புரம் மாவட்டம் அதிகமாக மழை கிடைச்சது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் அதிகமாக மழை கிடைச்சது. அதே போல் செங்கல்பட்டு, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கிடைச்சது. ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்களுக்கு பல்வேறு இடங்களில் நல்ல மழை பதிவானது.
தினசரி வந்து பார்த்திங்கன்னா கனமழை பதிவானுச்சு இது விழுப்புரம் மாவட்டத்தில். இப்போ கடந்த ஒரு 2 வாரமாக நம்ம பார்க்கும்போது மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் நம்மளுடைய கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில், நாமக்கல் உட்பட இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 7-8 நாட்களாக, ஒரு 10 நாட்களாக மழை கிடைச்சிது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மற்றும் வட மாவட்டங்களில் பரவலான மழை கிடைச்சிருக்கு. மழை எங்கே அதிகமாக கிடைக்கல? நம்மளுடைய சென்னை மாவட்டத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு 2 நாள் மழை பெஞ்சதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பெருசாக மழை இல்லை. அதேபோல் டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதாவது இந்த கடலோரங்களை ஒட்டி இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்களில் பெருசாக மழை கிடைக்கல. இந்த மாவட்டங்கள்லாம் பெருசாக மழை பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. நீங்கள் எந்த ஒரு மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 20 நாள் 25 நாட்களுக்கான மழை மாதிரி படம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இயல்பை விட குறைவான மழை அளவு காமிச்சிருக்காங்க. பெருசாக மழை இல்லாத மாதிரி நம்ம கணினி சார்ந்த கணிப்புகள் காமிச்சிருக்காங்க. அதாவது நம்மளுடைய கேரளாவிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு மழை இல்லை. இந்த வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு ஆந்திரா, அதாவது விஜயவாடாவுக்கு மேலே விசாகப்பட்டினத்துலேருந்து விஜயவாடா அந்த இடைப்பட்ட பகுதியில், அதே போல் நம்மளுடைய மத்திய இந்தியா பகுதிகளான நம்மளுடைய நாசிக்காக இருக்கட்டும், போபாலாக இருக்கட்டும், அதே போல் அகமதாபாத்தாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மழை கிடைக்கிற மாதிரி கணினி சார்ந்த கணிப்புகள் எல்லாம் இப்போதைக்கு காமிச்சிட்ருக்கு. எப்படி பார்த்தாலும் அடுத்த 10 நாளுக்கு, அதாவது இந்த மாத இறுதி வரைக்கும் பெருசாக தமிழ்நாட்டுக்கு இனிமேல் மழை கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் மழை இருக்கலாம். இந்த மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் அதுவும் பெருசாக மழை வாய்ப்புகள் அடுத்த ஒரு வரக்கூடிய நாட்களில் இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது, ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை தான் அந்த ஒரு மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களையும் இருக்கும். இனி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் என பெருசாக வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பானது கிடையாது. இதுக்கு அடுத்தது இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தது வாராந்திர வானிலை படம். இதிலே வந்து வாராந்திர வானிலை படத்தில் மழை இல்லாத மாதிரி காமிச்சாலும் இந்த மாத இறுதியில் இன்னும் நம்ம விளக்கமாக சொல்லணும்னா ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் முதல் வாரத்தில் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை தொடங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும், மழை இருக்குமா அல்லது நடுவில் மழை பெய்யுமாங்கிறது நமக்கு போக போக தான் தெரிய வரும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல் இதுதான். எதனால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கேப் இருக்குன்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கும். அதாவது வங்கக்கடலில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வடக்கு ஆந்திரா விஜயவாடா ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகுது. இந்த குறைந்த காற்று சுழற்சியின் காரணமாக வட இந்தியா பகுதியில் அதிகமாக மழை பெய்கிற மாதிரி இந்த குறைந்த காற்று சுழற்சி அந்த ஒரு காற்றுடைய சுழற்சியானது வட இந்திய பகுதிக்கு ரொம்ப ஒரு சாதகமான நிலையில் இருக்கிறதுனால வட இந்தியாவுக்கு அதிகமான மழையும் தென்னிந்தியாவில் பெருசாக பெரிய அளவுக்கு மழை வாய்ப்பும் இல்லாத மாதிரி தற்போதைய சூழ்நிலை அந்த காற்று அமைப்பானது இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு அந்தளவுக்கு மழை வாய்ப்பானது அடுத்த 10 நாட்களுக்கு இல்லை. இன்கேஸ் இந்த ஒரு சூழ்நிலை மாறும் பட்சத்தில் இந்த ஒரு காற்று சுழற்சி மறைஞ்சி அல்லது புதுசாக ஏதாவது வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி உருவாகுதோ, அப்படி இல்லைனா ஒரு வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சியோ, அப்படி இல்லைனா எந்த ஒரு சுழற்சியும் இல்லாமல் ஒரு நார்மலான நிலையில் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு அடுத்த கட்ட வெப்பச்சலன மழை தொடங்கலாம். அது இப்போதைக்கு அடுத்த 10 நாட்களுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இன்கேஸ் இருந்தால் நம்ம நடுவில் அப்டேட் பண்ணுவோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. செப்டம்பர் மாதம் முடிஞ்சதுன்னா அக்டோபரில் நமக்கு வந்து தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு சாதகமாக இருக்குமான்னு பல நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. ஆனால் இப்போதைக்கு நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை நம்ம எந்த அளவுக்கு பயன் தருமாங்கிறது சற்று சந்தேகம்தான். நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மழை கிடைக்குமாங்கிறது சற்று சந்தேகம்தான். அதனால் அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளானிங் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதை பற்றி ஒரு தகவல் கூடிய சீக்கிரம் நம்ம வந்து கொடுப்போம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் ஒரு 10-15 தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழைக்கான அப்டேட் நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். இப்போதைக்கு எந்த ஒரு மழை வாய்ப்பும் கிடையாது. அதனால் இப்போதைக்கு நம்மளுடைய லாஸ்ட் வீடியோவும் இதாக இருக்க போகுது. ஒரு 10 நாட்கள் கழித்து, ஒரு 6-7 நாட்கள் கழித்து அடுத்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை எதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முன்னாடி கொடுத்த டேட்டா, அதாவது மழை பதிவான டேட்டா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய வானிலை மையத்தோட டேட்டா, நம்மளோட டேட்டா இல்லை. அதில் எனக்கும் உடன்பாடு இல்லை. அது அந்தளவு அக்யூரசி இருக்குமாங்கிறது. ஏன்னா 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மழையோட வேறுபாடு இருக்கும்போது அவங்க வந்து ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரத்தில் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டேஷன் வச்சு இவங்க டேட்டா கொடுக்குறது கரெக்டாக இருக்குமாங்கிறது என்னால் வந்து சொல்ல முடியல. பட் இருந்தாலும் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.